இலங்கையின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் அரசாங்கத்தை ஆட்டம் காண வைக்கும் அஸ்திரம் சஜித் கையில் வெளியாகிய தகவல். இலங்கையர்களுக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ள ஆள்கடத்தல் சம்பவம். கொழும்பில் பொம்மை கைத்துப்பாக்கி காண்பித்து பாரிய மோசடி. அதிகரித்த சீன தலையீடு இலங்கை விரைகின்றார் இந்திய கடற்படை தளபதி. யானை முட்டுக்கோட்டு வெளியானது அதிரடி அறிவிப்பு. இலங்கையில் விரைவில் குறைந்த கட்டணத்தில் விமான சேவை. இலங்கையர்கள் 37 லட்சம் பேர் தொடர்பில் வெளியான தகவல். உயிருடன் உள்ளதை நிரூபிக்காவிடின் ஓய்வூதியம் ரத்து. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஆட்சியை கவிழ்ப்பதற்கான முதலாவது அரசியல் அஸ்திரம் உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது ஏவப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் வருடாந்த மாநாடு கொழும்பு கெம்பல் மைதானத்தில் நடைபெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எமது அணியின் சிறந்த தலைவர் இருக்கின்றார். இணைந்து பணியாற்றக்கூடிய உறுப்பினர்கள் உள்ளனர். எனவே எமது பயணம் தொடரும். நாட்டு மக்கள் எமது பக்கமே நிற்கின்றனர். அடுத்து நடைபெறும் தேர்தலில் இது தெரியவரும். உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதற்கான அறைகூவலை தேர்தல் ஆணைக்குழு விடுக்க வேண்டும். அதற்கான காலம் வந்துவிட்டது. இந்த ஆட்சி நிச்சயம் கவிழ்க்கப்படும். ஆரம்பத்தில் ஜனாதிபதிக்கு ஆதரவாக 134 வாக்குகள் நாடாளுமன்றத்தில் இருந்துள்ளது. அது தற்போது 123ஆக குறைவடைந்துள்ளது. இன்னும் 10 வாக்குகளை குறைத்தால் ஆட்டம் காண வேண்டி வரும். எதிரணிகளுடன் இணைந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். உள்ளூராட்சி சபை தேர்தலில் இதற்கான அடித்தளம் இடப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பாரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ள வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆள்கடத்தல்காரர்கள் தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜோர்தானூடாக பல்வேறு நாடுகளில் தொழில் வாய்ப்புக்காக சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டுக்கு அனுப்பப்படும் இலங்கையர்களின் மற்றுமொரு மோசடி தொடர்பில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்நிலையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற காத்திருக்கும் இலங்கையர்கள் ஆள்கடத்தற்காரர்களினால் ஏற்படும் ஆபத்துகளை தவிர்க்குமாறும் பொதுமக்களை பணியகம் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் வேலைவாய்ப்புக்காக புறப்படுவதற்கு முன்னர் தமது விவரங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. 1989 அல்லது 0112864241 என்ற 24 மணித்தியால தகவல் நிலையத்துடன் தொடர்பு கொண்டு கடத்தல்காரர்களின் தகவல்களை வழங்குமாறு பணியகம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. கொழும்பில் உயிரிழந்த வைத்தியர் ஒருவரின் வீட்டை வலுக்கட்டாயமாக அபகரிக்க முற்பட்ட குழுவினரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் உயிரிழந்த பாதாள உலக குழு உறுப்பினரான வானத்தே ஒல்கோட்டின் சிறியதாயும் அடங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபர்கள் பொம்மை கைத்துப்பாக்கியை காண்பித்து உயிரிழந்த வைத்தியர் தனது வீட்டை தங்களுக்கு விற்பனை செய்துள்ளதாக கூறி வீட்டில் இருந்தவர்களை வெளியேற்ற முயன்றுள்ளனர். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வைத்தியரின் இறுதிக்கிரியைகள் நிறைவடைந்த உடனே குறித்த குழுவினர் வீட்டுக்கு நுழைந்துள்ளதாகவும் உயிரிழந்தவரின் மகன் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் குறித்த வைத்தியரால் வீடும் காணியும் தமக்கு அனுமதி பத்திரத்தின் ஊடாக மாற்றப்பட்டுள்ளதாக குறித்த வைத்தியரின் சிகிச்சை பெற்ற நபர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் ஆர் ஹரிகுமார் செவ்வாய்க்கிழமை இலங்கைக்கு 4 நாள் பயணத்தை மேற்கொள்ளவுள்ளார். இலங்கையில் சீனாவில் அதிகரித்து வரும் செயற்பாடுகள் குறித்து கவலைகளுக்கு மத்தியில் இலங்கை இந்திய கடல் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்கத்துடன் அவரின் இந்த பயணம் அமையவுள்ளது. ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் சீன உளவு கப்பல் ஒன்று நிறுத்தப்பட்டதை அடுத்து புதுடெல்லிக்கு கொழும்புக்கும் இடையே ராஜதந்திர ரீதியிலான தகராறு ஏற்பட்டதை அடுத்து சுமார் 4 மாதங்களுக்கு பின்னர் இந்த விஜயம் வந்துள்ளது. கடற்படை தளபதி அட்மிரல் ஆர் ஹரிகுமார் டிசம்பர் 13 முதல் 16 வரை இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படை தெரிவித்துள்ளது. பத்திரமுல்லையில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாகர காரியவசம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று முடிந்தால் நாட்டுக்காக ஒன்றிணைய முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உதவியுடன் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க அதிபரானார் எனவும் அதன் காரணமாகவே இரு கட்சிகளுக்கும் இடையில் சில உறவுகள் உருவாகியுள்ளதாகவும் காரியவசம் தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்காலத்துக்காகவும் இளைஞர்களின் எதிர்காலத்துக்காகவும் தொடர்ச்சியான கொள்கைகளை முன்னெடுத்து செல்வதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எந்தவொரு கட்சியுடன் கூட்டணி அமைக்க தயாராக இருப்பதாகவும் காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியானது நாட்டின் பழமையான அரசியல் கட்சிகளில் ஒன்றாக இருப்பதனால் அவ்வாறானதொரு கட்சியுடன் இணைவது அக்கட்சிக்கு பலமாகும் என தெரிவித்த காரியவசம் நாடு மற்றும் இளைஞர்களின் எதிர்காலத்துக்காக இந்த கட்சியுடன் முன்னோக்கி செல்லக்கூடியதோ அந்த கட்சியுடன் இணைந்து முன்னேற தயார் எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டின் மற்றும் மக்களின் தேவைகளுக்கு அமைய ஒரு கட்சியின் கொள்கைகள் மாறாவிட்டால் அந்த அரசியல் கட்சி இருக்காது என தெரிவித்த செயலாளர் இலங்கையின் பழமையான இடதுசாரி அரசியல் கட்சிகளை அதற்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கொள்கைகளை மாற்றாத நிலையில் இல்லை எனவும் ஐக்கிய தேசிய கட்சியும் அவ்வாறான நிலையில் இல்லை எனவும் நாட்டின் நன்மைக்காக இரு கட்சிகளுக்கும் பொறுப்பு இருப்பதாகவும் சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் விரைவில் குறைந்த கட்டண விமான சேவையை ஆரம்பிப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போது பல நாடுகள் இந்த விமான சேவைகளை இயக்குகின்றன. இதேவேளை இலங்கையில் இன்னும் அத்தகைய சேவை இல்லை என்பதனால் விருப்பத்தை பரிசீலித்து இது தொடர்பான வேலை திட்டத்தை தயாரிப்பது அவசியம் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பல விமான நிலையங்கள் உள்ளதாகவும் இலங்கையில் வான்வெளியில் இயங்கும் விமானங்களுக்கான முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் தர நிலைகளுடன் பாதுகாப்பான தரையிறக்கம் மற்றும் புறப்படுவதை உறுதி செய்து அவை இயக்கப்படுகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசின் நலத்திட்ட உதவிகளை பெற சுமார் 37 லட்சம் பேரிடம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக நலப்பணிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இலங்கை முழுவதையும் உள்ளடக்கிய பிரதேச செயலக மட்டத்தில் அரசு உதவிகளை பெற தகுதியுடைய தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களை அடையாளம் காண தகவல் பெறப்பட்டுள்ளது. இதன்படி 37 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் நலன்புரி பலன்கள் சபை தெரிவித்துள்ளது. இந்த தகவல் சேகரிப்பின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் கள அலுவலர்கள் இம்மாதம் உதவி விண்ணப்பதாரரிடம் சென்று தகவல்களை சேகரித்து ஒருங்கிணைந்த நலத்திட்ட உதவி தகவல் அமைப்பில் தகவல் உள்ளிடப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த வருடம் மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் ஆயுள் காப்புறுதி தர முறையை புதுப்பிக்காத ஓய்வூதியர்களின் ஓய்வூதியம் இடைநிறுத்தப்படும் என ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகம் ஜெகத் டி டயஸ் அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். ஓய்வூதியம் பெறுவோரின் வாழ்க்கை சான்றிதழை எவ்வாறு சரிபார்க்க வேண்டும் என்பது குறித்து கிராம அதிகாரிகளுக்கு பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் அறிவுறுத்தலை விடுத்துள்ளதாகவும் பணிப்பாளர் நாயகம் அறிவித்துள்ளார். ஓய்வூதியம் பெறுவோர் தாம் கையொப்பமிடப்பட்ட படிவத்தை அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் கிராம உத்தியோகத்தர் பிரதேச செயலாளரிடம் கையளிப்பதுடன் அந்த தகவலின் அடிப்படையில் ஓய்வூதிய உத்தியோகத்தர்கள் தரவு அமைப்பை புதுப்பிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாழ்நாள் சான்றிதழை உறுதி செய்ய கையொப்பமிடாத ஓய்வூதியர்களின் பதிவேட்டை பிப்ரவரி 20ஆம் தேதி சம்பந்தப்பட்ட கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் கிராம உத்தியோகத்தர்கள் உரிய ஆவணத்தை பூர்த்தி செய்து பிரதேச செயலாளரிடம் மார்ச் 31ஆம் தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டும் எனவும் ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கைரேகை மூலம் ஆயுள் சான்றிதழை சரிபார்க்கக்கூடிய 476 பொது மற்றும் தனியார் வங்கி கிளைகள் மற்றும் 26 பிராந்திய அலுவலகங்களின் பட்டியலை ஓய்வூதிய திணைக்களத்தின் இணையதளத்துக்கு சென்று பெற்றுக்கொள்ள முடியும் என்று பணிப்பாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.